ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். குரூப் 2ல் கேட்டிருக்க மேக்ஸ் அளவியல் சம் பார்க்கலாம். மேலே கொடுத்துருக்க சம்மை பார்த்தீங்கன்னா 15 மீட்டர் நீளம், அதுக்கப்புறம் 17 சென்டிமீட்டர், 15 மீட்டர் 17 சென்டிமீட்டர் நீளம், 9 மீட்டர் 2 சென்டிமீட்டர் அகலம் கொடுத்துருக்கிறதுல எத்தனை சதுரக்கல் பதிக்கலாம்? இப்போ இந்த சதுரக்கல்லோட சென்டிமீட்டர் வந்து நமக்கு கொடுக்கல. இப்போ நம்ம இதை ஃபுல்லாகவே நம்ம வந்து சென்டிமீட்டர் ஆக்கிடுவோம். இப்போ மீட்டரை வந்து சென்டிமீட்டர் ஆக்கணும்னா 100ஆல் பெருக்குவோம். அப்போ 1500 ப்ளஸ் 17 1017 சென்டிமீட்டர் நீளம் லென்த்து. இப்போ அதே மாதிரி இதை வந்து அகலத்தையும் அதே மாதிரி சென்டிமீட்டராக மாற்றுங்க. 9 மீட்டர்னா 900 2, அப்போ 902 சென்டிமீட்டர். இப்போ அந்த சதுரக்கல்லை பதிக்கணும். அது எத்தனை கல் பதிக்கணுங்களுக்கு இந்த சதுரக்கல்லோட சென்டிமீட்டர் நமக்கு கொடுக்கல. ஒரு பக்கத்தோட சென்டிமீட்டர் கொடுத்தாங்கன்னா நம்ம வந்து இதில் வந்து மொத்த பரப்பளவு கண்டுபிடிச்சி இதோட பரப்பளவு என்னது, சின்ன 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 கல்லோட பரப்பளவு வச்சு வகுத்துட்டோம்னாலே வந்துடும். அப்போ இந்த சின்ன சதுரக்கல்லோட பரப்பளவு நம்ம எப்படி கண்டுபிடிக்க? அது பாருங்கள், இதை வந்து குழம்பவே வேண்டாம். இப்போ சிம்பிளாக பாருங்கள், இப்படி ஒரு செவ்வகம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த செவ்வகத்தில் ஒரு வந்து 10 மீட்டர் நீளம், 5 மீட்டர் அகலம் இருக்குது. இதில் எத்தனை சதுரக்கல் பதிக்கலாம்? உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இதை ரெண்டாக பிரித்தாலே 2 சதுரம். அப்போ இந்த 10க்கும் 5க்கும் எல்சிஎம் எடுங்க. 5 2 2 1, ஹச்சிசிஎஃப், சாரி எல்சிஎம்ல ஹச்சிசிஎஃப். ஹச்சிசிஎஃப் எத்தனை? 5 தான் வரும். அப்போ 5 மீட்ரு கல் 2 கல் பதிச்சிடலாம். அப்போ இதுக்கு எத்தனை? 2 கல் தேவை. இந்த சம்முக்கு 2 கல். அதே மாதிரி இன்னொரு இன்னொரு இன்னொன்று பாருங்களேன், கொஞ்சம் லென்த்தாக வச்சுக்கிடுவோம். இது ஒரு 24ன்னு வச்சுக்கோங்க, இது ஒரு 16ன்னு வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு பாருங்கள், இதுக்கு பார்த்தீங்கன்னா அதே மாதிரியே ஹச்சிசிஎஃப் எடுங்க. 24 16 2 12 8 2 6 4 2 3 2. இப்போ இதுக்கு வந்து ஹச்சிசிஎஃப் வந்து இந்த மூணையும் பெருக்கினா தான். அப்போ 8, இதுக்கு வந்து 8. அப்போ 8 மீட்டர் 8 சென்டிமீட்டரில் உள்ள கல். இப்போ இது 24 சென்டிமீட்டர், இது 16 சென்டிமீட்டரா, 8 சென்டிமீட்டர் உள்ள கல். அப்படின்னா 24ஐயும் 16ஐயும் பெருக்குனா நமக்கு இதோட ஃபுல் பரப்பளவு வந்துடும். 24 பெருக்கல் 16. அப்போ இந்த சதுர நம்ம கல் எவ்வளவு? 8 சென்டிமீட்டர் கல் இதுக்கு போடலாம். 8 சென்டிமீட்டர் கல் போடலாம்னா அப்போ ஒரு 8 8 8, அந்த 8 சென்டிமீட்டர் கல் போடலாமா? அப்போ 8 சென்டிமீட்டர் கல்லுனா அது எத்தனை பரப்பளவு எத்தனை இருக்கும்? சதுரத்தோட பரப்பளவு ஏ ஸ்கொயர் தானே. அப்போ 8 பெருக்கல் 8, 8 8 64 சென்டிமீட்டரில் உள்ள கல் ஒரு இதில் இந்த கல் போடலாம். அப்போ இதில் என்ன 8 பெருக்கல் 8ங்க நான் போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு எத்தனை கல் பிடிக்குன்னு வந்துடுமா? ஏன்னா இதோட மொத்த பரப்பை கண்டுபிடிச்சிட்டிங்க. அதுக்கடுத்து ஒவ்வொரு கல்லோட பரப்பு 64 இருக்குன்னா எத்தனை கல்? இப்போ 324 பெருக்கல் 16, 8 பெருக்கல் 8, ஓர் எட்டு எட்டு, இரண்டு 16, ஓர் எட்டு எட்டு, ஒரு எட்டு மூட்டத்தில் 3 2 6. இப்போ இந்த இடத்துல 6 கல் பதிக்கலாம். இப்போ இந்த ரெண்டு செவ்வகத்தை ரெண்டாக பிரிச்சுட்டு 1 2, 1 சதுரம் 2 சதுரம் 3 சதுரம் 4 சதுரம் 5 சதுரம் 6 சதுரம், 6 சதுரக்கல் இதில் பதிக்கலாம். இதே மாதிரி தான் இந்த கணக்கு. இப்போ இந்த ரெண்டு இதுக்கும் ஹச்சிசிஎஃப் கண்டுபிடிங்க. இந்த ரெண்டு இதுக்கும் ஹச்சிசிஎஃப் கண்டுபிடிச்சிங்கன்னா 1517க்கும் 902க்கும் ஹச்சிசிஎஃப் கண்டுபிடிச்சிங்கன்னா 41 வரும். ஏன்னா இது வந்து ரெண்டாயிரம் பாடலையும் போகாது, மூணாயிரம் பாடலையும் போகாது. அப்போ ஏதோ ஒரு பகா எண்ணில் தான் போகுது. அந்த பகா எண் வந்து 41. அப்போ 41 உள்ள சதுரக்கல் மட்டும்தான் இதுக்கு பொருந்தும். அப்போ என்னது இதோட மொத்த சென்டிமீட்டர் பரப்பளவு என்னது? 1517 பெருக்கல் 902. இந்த மாதிரி எழுதிடுவீங்களா? அப்போ அந்த ஒவ்வொரு சதுரக்கல் என்னது? 41. இந்த ஒரு பக்கம் வந்து 41. அப்போ இந்த ஒவ்வொரு பக்கமும் 41னா இதோட பரப்பளவு என்னது? 41 பெருக்கல் 41 தான். அப்போ இதோட மொத்த பரப்பு கண்டுபிடிச்சிட்டு இந்த ஒரு சின்ன கல்லோட பரப்பளவு கண்டுபிடிச்சிங்களா, அதை கொண்டு வகுத்துட்டிங்கன்னா எத்தனை கல்லுன்னு வந்துடும். அப்போ 41 பெருக்கல் 41 இதிலே போட்டுக்கலாம். இப்போ இதை ரெண்டையும் அடி கொடுத்தீங்கன்னா ஒரு 41 41 3 41 123, மீதி எத்தனை? மீதி வந்து 123, மீதி 18, 1187, 7 37 பெருக்கல் 22. இப்போ 37 பெருக்கல் 22 பெருக்குங்க. 37 எத்தனை பெருக்குன்னா 14 14 மீதி 1 6 6 1 7 14 7 4 1 8, 814 கல் அந்த ரூமு பிடிக்கும். 814.